வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு இம்பார்ட்டண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா செப்டம்பர் 3ஆம் தேதி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு உண்டான current affairs, daily current affairs நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சென்டம் ஆப்பில் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா, இங்கே ஆன்லைன் கிளாஸஸ் குரூப் 2க்கு போயிட்டுருக்கு. General English, general Tamil, GK, அப்புறம் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே algorithm test, topic wise test, Centum app, இது ஒரு அப்ளிகேஷன்ஸே இருக்குது. நீங்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேவா? எல்லாமே குறைந்த கட்டணத்தில் தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு சாப்டர் படிக்கிறீங்க அப்படின்னா உடனே ஒரு 100 கொஷின் 200 கொஷின்ஸ் இருக்கும். உடனே போய் நீங்கள் இப்போ டெல்லி சுல்தானேட் படிக்கிறீங்க அப்படின்னா டெல்லி சுல்தான்லேருந்து ஒரு 200 கொஷின் 300 கொஷின்ஸ் இருக்கும். போட்டிங்கன்னா இருக்கிற எல்லாமே ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ டிஃபால்ட்டாக நீங்கள் வெல் வெஸ்ட்டாக ஆகிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டபிளுக்கும் பிசிக்கும் இங்கே கிளாஸஸ் போயிட்டுருக்கு. At the same time online test batches போயிட்டுருக்கு. ஸோ அதையும் என்ரோல்மெண்ட் பண்ணிங்க. வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னா, who has been appointed as the next ambassador of UAE? ஓகேவா? நெக்ஸ்ட் அம்பாசிடர் ஆஃப் UAE, அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் துபாய்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கேன். அதுக்கு யார் அம்பாசிடரா நியமிச்சிருக்காங்க அப்படின்னா தீபக் மிட்டல் அப்படிங்கிறவரை இந்தியன் கவர்மெண்ட்டு அவங்கள வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் தீபக் மிட்டல் இவர் தான். இவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா next ambassador of to the UAE. ஓகேவா? The ministry of external affairs appoint பண்ணியிருக்காங்க தீபக் மிட்டலை. அது மட்டும் இல்லாமல் யூஏயோட என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபுதாபி தான் இதோட கேபிட்டல். கரன்சி வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் திர்ஹாம்னு சொல்லுவாங்க. பிரசிடென்ட் வந்து முகமது பின் சையத் அல் நஹ்யான்ங்கிறவர். பிரைம் மினிஸ்டர் வந்து முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அப்படிங்கிறது. ஓகேவா? அப்புறம் ரீசன்ட் அப்பாயின்மெண்ட் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துருவோம். ரீசன்ட் அப்பாயின்மெண்ட்ல சேர்மன் ஆஃப் ரயில்வே போர்டு யாரை ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா சதீஷ்குமார் அப்படிங்கிறவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, சதீஷ்குமார். அதுக்கப்புறம் இந்தியாவோட ஹை கமிஷனர் ஆஃப் கனடாவை யாரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தினேஷ் கே பட்நாயக்குங்கிறவரை. அப்புறம் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு அதில் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரா இடியா யாரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உர்ஜித் பட்டேல், இவர் முன்னாள் கவர்னர் ஆஃப் RBI. அதுக்கப்புறம் எஸ் கிருஷ்ணன், இவரை நான் எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனாக ஜம்மு காஷ்மீர் பேங்க்ல அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் ராஜீவ் ரஞ்சன் அவரை vice president of chief risk officer CRO அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் டெவலப்மெண்ட் பேங்க்ல அவரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அனீஷ் தயால் சிங் இவர் டெபுட்டி என்எஸ்ஏன்னு சொல்லுவாங்க, security agency, national security agency. அவர் வந்து அனீஷ் தயால் சிங் நரேந்திர மோடிக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ராஜித் புன்ஹானி அப்படிங்கிறவர் FSSAI food security இருக்கீங்களா, Food Safety and Standard Authority of India, அதோட சேர்மனாக அவரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீனிவாசன் கே அப்படிங்கிறவங்கள President of Advertising Agency Association of இந்தியாவுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சதீஷ் கோல்ச்சா அப்படிங்கிறவரை டெல்லி போலீஸ் கமிஷனராக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நோயல் என் டாட்டாவை டைரக்டர் ஆஃப் டாடா சன்ஸ், ஓகேவா, அதில் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டருக்கு டாக்டர் ராஜராஜன். அப்புறம் Pushpendra Singh Vice Chief of Indian ஆர்மிக்கு, அதாவது துணைத் தலைவர், இராணுவ துணைத் தலைவர். அதுக்கப்புறம் இராணுவ கடற்படை துணைத் தலைவராக யாருன்னா சஞ்சய் வட்சாயா. அப்புறம் IRDAI Insurance Regulatory Authority of இந்தியாவை அதில் வந்து யார் சேர்மனா அஜய் சத்து. Utpal Kumar Singh CEO of Sansad TV. Okay, இது எல்லாமே ஒரு தடவை படிச்சுங்க, ரீகால் பண்ணிக்கங்க. அப்புறம் which is the first Indian organisation to receive the Ramon Magsaysay award? இது உயர்ந்த ஒரு அவார்டு. இந்த அவார்டை யார் ஃபர்ஸ்ட் ஒரு நிறுவனம் வாங்குது அப்படின்னா இந்தியாவில் எஜுகேட் கேர்ள்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இந்த அவார்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்குறாங்க. ஃபர்ஸ்ட் இந்தியன் ஆர்கனைசேஷன் இதை வாங்குது. இது வாங்க, இதோட டெஃபினேஷன் என்னன்னு பார்த்துருவோம். ஸோ ராஜஸ்தானில் இருக்கிற இது ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், ஓகேவா. இது ராஜஸ்தானில் தான் இருக்கு. இது ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், ஓகேவா. Foundation to educate girls globally and Educate Girls selected for the Ramon Magsaysay award. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களுக்கு அனைவருக்கும் கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் இந்தியன் ஆர்கனைசேஷன் இந்த ரிசீவை வாங்க, இந்த அவார்டை வாங்குது. Education in rural and educationally deprived areas India, இது வந்து நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் சொல்லியாச்சு, ஓகேவா. இந்த Foundation of Educate Girls globally Education Girls has been Ramon Magsaysay award வாங்குறாங்க. ஓகே, அப்புறம் அதர் வின்னர்ஸ்லாம் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025க்கான சஹகினி அலி மாலதீவ்ஸ், அவங்க வந்து என்விரான்மெண்ட் ஒர்க்குக்காக ராமன் மகசேசே அவார்டு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஃபிளவினோ ஆண்டனியோ எல் வெலினுவா பிலிப்பைன்ஸை சேர்ந்தவங்க, இவங்க அந்த இதில் கான்ட்ரிபியூஷன் பண்ணதுக்காக. அதுக்கப்புறம் எஜுகேட் கேர்ள்ஸ், இவங்க வந்து one girl at a time educate girls identify the most needy communist, ஓகேவா. இதுக்கு அவங்க அந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரீசெண்ட் அவார்ட்ஸ் அண்ட் ஹானர்ஸ் என்னென்னு பார்த்துருவோம். பென் டிரான்ஸ்லேட் ப்ரைஸ் யார் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீதாஞ்சலி, ஓகேவா. கீதாஞ்சலிங்கிறவங்க இந்த பென் டிரான்ஸ்லேட் அப்படிங்கிற ஒரு ப்ரைஸு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் தர்மேந்திர பிரதான் கலிங்க ரத்னா ப்ரைஸு 2024க்கு வாங்கியிருக்கிறாரு. லீலா அபுலீலா பென் பிரிண்டர் ப்ரைஸ் 2025 வாங்கியிருக்காங்க. சரண்குமார் லம்பேல் சிந்தனா ரவீந்திரா ப்ரைஸுங்கிறது 2025ல் வாங்கியிருக்காங்க. So Pritzker prize, Liu Zhikun, RK Ramkumar Sangeetha Kalanidhi prize 2025. So இதெல்லாம் இந்த வருஷம் வாங்கினது. First Indian to receive Fred Drunken Sand Master prize Sudarshan Patnaik வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் ஜவேத் அக்தர் அப்படிங்கிறவர் ரஷ்யாவோட தஸ்தாவெஸ்கி ஸ்டார் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் what is the rank of India 19th edition of the global peace index? ஓகேவா? இதில் என்ன ரேங்க் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இந்தியா வந்து 115th rank இந்த குளோபல் பீஸ் இண்டெக்ஸில் வாங்கியிருக்கு. ஓகேவா? இந்த இதில் வந்து யார் வந்து ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா the Sydney Australia based Institute Economics and Peace வந்து இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. 19th edition of global peace இண்டெக்ஸில் நம்ம வந்து 115வது இடம் இந்தியா வாங்கியிருக்கு. ஓகேவா? பிளேஸ் ஆயிருக்கு. இது வந்து எக்கனாமிக் அண்டு பீஸ் பேஸ்டு. ஓகேவா? பொருளாதாரம் மற்றும் அமைதியை பொறுத்து இந்த இது கொடுக்குறாங்க. இது ஐஸ்லாண்டு இதை இது என்ன பண்ணியிருக்காங்க, இந்த டைட்டில் டாப்பில் இருக்கிறது 2008லேருந்து ஐஸ்லாண்டு தான். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் 3 domains index safety, ongoing conflicts, அப்புறம் மிலிட்டரைசேஷன், இது அனைத்தையும் வச்சு தான் இந்த அவார்டு கொடுக்குறாங்க. ஓகேவா? தெரியுதா? ஸோ இதில் டாப் 3 கண்ட்ரீஸ் நம்ம என்ன ஸ்கோர் வாங்கியிருக்கோம் அப்படின்னா 2.229, 115வது ரேங்க் வாங்கியிருக்கோம். பாகிஸ்தான் 144வது, ரஷ்யா ரேங்க்டு 163வது ரேங்க். இப்போ ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வருது இல்லைங்களா, அதை அதனால சொல்லியிருக்காங்க. இதில் வந்து யார் டாப்பில் இருக்காங்கன்னா ஐஸ்லாண்டு, அயர்லாண்டு, நியூசிலாந்து. ஓகேவா? 10 3 பீஸ்ஃபுல் கண்ட்ரியில் ஏஷியாவில் யார் வாங்கியிருக்காங்கன்னா சிங்கப்பூர் தான் ஃபர்ஸ்ட்டு, ரெண்டாவது ஜப்பான், மூணாவது Malaysia. Okay, so which bank launched India first EMI based credit card RuPay network அப்படின்னா யூனிட்டி ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட்டு இஎம்ஐ பேஸ்டு கிரெடிட் கார்டை ரூபே நெட்ஒர்க்கோட கனெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேவா? இந்த யூனிட்டி ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் இருக்கு இல்லைங்களா, ஆன்சர் வந்து A, Unity small finance bank. என்னன்னா யூனிட்டி பேங்க்னு சொல்லுவாங்க. Bharat at P jointly launched credit card Bharat Pay அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரெடிட் கார்டுக்கு ரூபேவோட கனெக்ட் பண்ணி இஎம்ஐ பேஸ்டு கிரெடிட் கார்டை கொடுக்குறாங்க. First EMI based credit card. அதுக்கப்புறம் இந்த கஸ்டமர் வந்து என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா ஃபுல் பேமெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா அவங்களோட கடன் தொகையை ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் இஎம்ஐ மூலயமா கட்டலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த Unity Bank Bharat Pay credit card வந்து டெவலப்டு கொலாபரேஷன் வித் National Payment. இந்த Unity Bank Bharat Pay credit card யாரோட கொலாபரேஷன் வச்சிருக்காங்க அப்படின்னா நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட கொலாபரேஷன் வச்சு இந்த ஸ்கீமை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. யூஸ் பண்ணிப்போம். ஸோ அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின். இது வந்து சிஜிஏ, சிஏஜி வேற சிஜிஏ வேற. ஓகேவா? குழப்பிக்க கூடாது. இவங்க என்னன்னா கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் அக்கௌண்ட்ஸ். ஓகேவா? கண்ட்ரோல் ஆடிட்டர் ஜெனரல் அது வேற, 148 ஆர்டிக்கல். இவங்க கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் அக்கௌண்ட்ஸ். இதில் யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு டிசி கல்யாணி அவங்கள, இவங்க தான் டிசிஏ கல்யாணி, இவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க.
இந்த TCA Kalyani 1991 batch officer இவங்க. ஓகேவா? 1991 batch officer of Indian civil account service. Indian civil account சர்வீஸில் இந்த பேட்சில் வேலைக்கு சேர்ந்தாங்க. இதுவும் IAS IPS மாதிரி, இன்ஜினியரிங் சர்வீஸ் மாதிரி, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் மாதிரி, இது அக்கௌண்ட் சர்வீஸ். ஓகேவா? இது இந்தியன் சிவில் அக்கௌண்ட் சர்வீஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நியூ கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் அக்கௌண்ட்ஸாக யாரை வந்து department of expenditure and ministry of ஃபினான்ஸில் இவங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. TCA Kalyani 29th officer to hold the prestigious position. இவங்க 29வது. ஓகே, அப்புறம் ஆறாவது கொஸ்டின், சாத்விக் சிராக் அப்படிங்கிற ஒரு மெடலை BWF world championship 2025 அந்த மெடலை என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னா பிரான்ஸ். ஓகேவா? பிரான்ஸு ரீசென்ட்லி சாத்விக் சிராக் அப்படிங்கிற ஒரு இது வந்து மெடல் அடிச்சிருக்கு. என்னன்னா BWF world championship. ஓகேவா? அது ஏன்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். இது என்னன்னா டோக்கியோவில் silver medalist duo Satwik Siraj Rankireddy, அதுக்கப்புறம் சிராக் ஷெட்டி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெண்கல பதக்கம் வாங்கியிருக்காங்க இந்த BWF world சாம்பியன்ஷிப்பில். ஓகேவா? பாரிஸில் நடந்தது. First Indian double pair to win இந்த மெடல் எடுத்திருக்காங்க. இது 2025க்கான இந்த சாம்பியன்ஷிப். ஓகேவா? இது வந்து என்ன அப்படின்னா BWFங்கிறது பேட்மிண்டன் டோர்னமெண்ட். ஓகேவா? இந்த BWFங்கிறது பேட்மிண்டன் டோர்னமெண்ட். ஸோ பாரிஸில் நடந்துச்சு 25 ஆகஸ்ட்லேருந்து 31 வரைக்கும். அதில் ஜெயிச்சது யாருன்னா சாத்விக் சாய்ராஜ் ராங்கி ரெட்டி, அப்புறம் சிராக் செட்டிங்கிறவங்க பிரான்ஸு இந்தியா வாங்கியிருக்கு. ஓகே, அப்புறம் ஸ்போர்ட்ஸுக்கு சம்மந்தமான கரண்ட் அஃபேர்ஸ்லாம் என்னென்னு பார்ப்போம். சாஃப் அண்டர் 17 உமன் சாம்பியன்ஷிப்பில் இந்தியா வந்து கலந்துருக்கு. ஃபைடு வேர்ல்டு கப் 2025 கோவாவில் நடந்துச்சு. டைமண்ட் லீக் 2025 நீரஜ் சோப்ரா சில்வர் மெடல் அடித்தார். Gold medal in Commonwealth weight lifting சாம்பியன்ஷிப்பில் மீராபாய் சானு gold medal அடித்தாங்க. ஏஷியன் ஷூட்டிங் சாம்பியன்ஷிப்பில் Manu Bhaker and bronze medal அடித்தாங்க. அப்புறம் Asia rugby under 27 women சாம்பியன்ஷிப்பில் பீகாரில் நடந்துச்சு. அதில் சைனா வந்து அதிக மெடல் அடிச்சிருந்தாங்க. 89th grand master of India யார் அப்படின்னா ரோஹித் கிருஷ்ணா. அப்புறம் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்பில் பேங்காக் தான் ஜெயிச்சது. சாய்பின் இன்டர்நேஷ்னல் தன்யா ஹெல்மெட் அப்படிங்கிறவங்க ஜெயிச்சாங்க. வேர்ல்டு சாம்பியன்ஷிப் லெஜண்டில் சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணிச்சு. So CONCACAF gold cup Mexico win பண்ணுது. இது அனைத்து கரண்ட் அஃபேர்ஸும் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. இது ஒரு தடவை ரீட் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் இன்னைக்கு ரெண்டு ஓகேவா, ரெண்டு என்ன டே அப்படின்னா வேர்ல்டு கோகனட் டே. ஓகேவா? World coconut day September 2. Okay, என்ன அப்படின்னா வேர்ல்டு கோகனட் டே. இது யார் வந்து இது பண்ணாங்கன்னா கோகனட் டெவலப்மெண்ட் போர்டு எங்கே இருக்குது? கேரளாவில் இருக்குது, இந்தியாவில். அது மட்டும் இல்லாமல் significant increase in the financial aid for coconut ஃபார்மர்ஸ்க்கு இது மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்காக இருக்குது. இந்த போர்டு வந்து 2.5 லட்சம் கோகனட் சாப்லிங்ஸ் this year யாருக்கு 50% ஃபினான்ஷியல் எய்டுக்கு ஃபார்மர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த saplings increase ₹45 from present 4 rupees. ஓகேவா? Replanting aid okay 350 from rupees to 40 ருபீஸ்க்கு இதை இந்த சாப்லிங்ஸை விற்றுருக்காங்க. ஓகே, சாப்லிங்ஸ்னால் என்ன? கண்ணு, அவ்வளோதான். அப்புறம் கௌசல்யா டேம், இதுதான் Kausalya dam, important for flood control in the Ghaggar river basin. எங்கே வந்து சிச்சுவேட்டட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் இது வந்து சிச்சுவேட்டட் ஆயிருக்கு. ஓகேவா? ஹரியானா மாநிலத்தில், அதாவது ஹரியானா மாநிலத்தை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னா 19th governor of Haryana யாருன்னா Ashim Kumar Ghosh. University of Southampton first India campus எங்கன்னா Gurugram, Haryana. Hockey, Haryana won the bronze medal in 15th Hockey India sub ஜூனியரில் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் Haryana government has announced Asia's largest jungle safari இங்கே தான் ஆரவல்லி ஹில்ஸில் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் Gurgaon become home India first Disneyland இதுதான். அப்புறம் Haryana government rolled out new welfare scheme என்ன அப்படின்னா பண்டிட் லக்ஷ்மி சந்த் கல்கார் சம்ஜிக் சமான் யோஜனா அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவ்வளோ தான் ஹரியானாவோட கரண்ட் அஃபேர்ஸ். அப்புறம் இந்த Chaggar river known as the river of sorrow due to the frequent floods is located in which region of Punjab? அதாவது இந்த சாகர் ரிவருங்கிறது பஞ்சாப்ல அடிக்கடி வெள்ளத்தை உண்டாக்குது. ஓகேவா? அது எந்த ஏரியால அப்படின்னா மால்வாங்கிற ஏரியால பஞ்சாப்ல அடிக்கடி வெள்ளம் வந்துடுது. ரிவர் ஆஃப் சாரோ பஞ்சாப்புக்கு வந்து எதை சொல்லுவாங்க அப்படின்னா இந்த காகர் ரிவர் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ மால்வா, இந்த காகர் ரிவருங்கிறது river of sorrow, frequent flood எங்கே நடக்கும் அப்படின்னா பஞ்சாப்ல, அதுவும் பர்டிகுலராக இந்த மால்வா ரீஜியனில். இது என்னன்னா சீசனல் ஃப்ளட்டு வரும், ஆர்கினேட் ஷிவாலிக் ஃபுட் ஹில்ஸில் இருக்கிறதுனால அடிக்கடி வெள்ளம் உண்டாகுது. ஓகேவா? இது வந்து unpredictable flooding worsen the embankment, அதுக்கப்புறம் என்க்ரோச்மெண்ட்டு ட்ரிகர் டிசாஸ்டர் 1998இல் நடந்திருக்கு. 1993, 2008, 2019, 2023லாம் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு வந்திருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் according to the recent study published in Environmental Research Letter, critical Atlantic Ocean current at risk of collapsing அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்க?
அப்படின்னா Atlantic meridional over turning circulation. இதை தான் வந்து இந்த கரண்ட்டை சொல்கிறாங்க. அது என்னென்னா ஓஷன் கரண்ட்டு. ஓகேவா? இந்த ஓஷன் கரண்ட்டை இது வார்ம் கரண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரெட்டாக இருக்கிறத, ப்ளூவாக இருக்கிறத கோல்டு கரண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது என்னென்னா கடல் நீர் ஓட்டங்கள். இந்த கடல் நீரோட்டங்கள் தான் ஒவ்வொரு ஏரியாலேருந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு நம்ம கப்பல்ஸ்லாம் அதிகமாக வரும். அட் the same time உயிர்கள்லாம் இதில் தான் வரும். இது அவ்வளோ ஃபாஸ்ட்டு போகும். ஓகேவா? இந்த கரண்ட்டை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எக்ஸாம் படித்தவங்க. இதில் இந்த இடத்துல உள்ளதான் இந்த Atlantic meridional over turning circulation current அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? So Atlantic meridional over turning circulation, Gulf Stream circulate warm water. ஓகேவா? கல்ஃப் ஸ்ட்ரீம்ங்கிறது ஒரு கரண்ட்டு சர்க்குலேட் அங்கே என்னது warm water, tropic northward, cold water south collapse as the one recent ஸ்டடீஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த குளோபல் கிளைமேட்னால ரெயின்ஃபாலு, டெம்பரேச்சர் பேட்டர்ன்ஸு எல்லாமே வந்து ரொம்ப வீக்காக இருக்குது 1200 வருஷத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 11வது கொஸ்டின் என்ன அப்படின்னா, இன்டர்நேஷ்னல், அதாவது according to the recent US court என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, Federal Circuit President Donald Trump power வந்து under which US law impose பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, International Emergency Economic Power Act 1977 படி இந்த கோர்ட் வந்து International Emergency Economic Power Act 1973 படி ட்ரம்ப்புக்கு இன்வோகேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது IEEPA, இந்த 9/11 அட்டாக் நடந்துச்சு இல்லைங்களா, அதுலேருந்து இது வந்து tariff, unlimited scope, special trade deficit இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ 12வது question, first 21st edition of Yudh Abhyas 2025, அதாவது Yudh Abhyas 2025 conducting between which two countries அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்தியா அண்டு USA. ஓகேவா? யூத் அபியாஸ் 2025, யூத் அபியாஸ் 2025 எங்கே அப்படின்னா யூஎஸ் ரெண்டுமே சேர்ந்து இந்த யூத் அபியாஸ் 2021st எடிஷனை பண்ணுறாங்க. ஓகேவா? இது வந்து ministry of economic affairs Jaishankar தான் இதுக்கு. இவர் வந்து என்னென்னா Indian Army landed the Fort Wainwright அலாஸ்கால United State 21st edition of Yudh Abhyas 2025ங்கிற exercise 1 September 1லேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. ஓகேவா? இதில் ரந்தீர் ஜெய்ஸ்வால்ங்கிறவர் இதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு சோசியல் மீடியாவில். அப்புறம் மிச்சல் ஸ்டார்க், இவர் வந்து என்னன்னா ரிட்டையர் ஆயிட்டார் at the age of 35 T20லேருந்து. ஓகேவா? இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? ஸோ மிச்சல் ஸ்டார்க் இவர் ரிட்டையர் ஆயிட்டார். இவர் வந்து Australian fast bowling Mitchell Starc T20லேருந்து 25 வயசில் அவர் ரிட்டையர் ஆயிட்டார். 2026 T20 world கப்பில் இவர் வந்து பங்கு பெறுவார். ஓகேவா?
ஸோ இதுதான் கிரிக்கெட்டை பற்றின நியூஸு. ஸோ இதை ஒரு தடவை ரீட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் இந்த recently first time who has published the purple notice அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்போல். ஓகேவா? அதாவது இன்டர்போல் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த பர்பிள் நோட்டீஸை வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? யாருன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னது இந்த பர்பிள் நோட்டீஸ் அப்படின்னா 8 டைப்ஸ் ஆஃப் அலர்ட் இருக்குது இன்டர்னல். இதில் இந்த பர்பிள் நோட்டீஸுங்கிறது எதை வந்து மீன் பண்ணுது அப்படின்னா international not only strengthen the internal awareness, trade based money laundering, அதுக்கப்புறம் highlight India's leading role in shaping global response of money லாண்ட்ரிங்கை பற்றி பேசுறது. ஓகேவா? ட்ரேட் பேஸ்டு மணி லாண்ட்ரிங்கை பற்றி பேசுகிறது தான் இந்த பர்பிள் நோட்டீஸ். வேறு என்னென்னலாம் நோட்டீஸ் இருக்குது அப்படின்னா red, yellow, blue, black, green, orange, silver notice, அதுக்கப்புறம் பைலட் நோட்டீஸ்னு சொல்லுவாங்க. இது அனைத்துமே வந்து ஒவ்வொரு இன்டர்நேஷ்னல் பேஸ்டு நடக்கிற டிவைஸ், அதாவது இன்டர்நேஷ்னல் இதில் நடக்கிற ஒரு பிரச்சனைகளை தான் இது சொல்கிறது அவேர்னஸ்க்காக. அதுக்கப்புறம் லாஸ்ட் கொஷின், ரீசெண்டாக நடந்த 25வது ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் எங்கே நடந்துச்சுன்னா சைனாவில் தியான்ஜின் ப்ராவின்ஸில் நடந்துச்சு 31 ஆகஸ்ட். அதில் கலந்துருந்தது நரேந்திர மோடி அவர்கள். ஓகேங்களா? நரேந்திர மோடி அவர்கள் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் என்னென்னலாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். 25வது ஷாங்காய் கோஆப்ரேஷன் 2030 நம்ம தீம் என்ன அப்படின்னா preserving the Shanghai spirit, dynamic Shanghai cooperation of organisation. இது 25 இயர்ஸ் ஆஃப் அச்சீவ்மெண்ட்டுக்கு இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 10 இயர் டெவலப்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி ஒன்று உருவாக்கியிருக்காங்க. Shanghai cooperation organisation the first summit எப்போ நடந்துச்சு அப்படின்னா 2001 சைனாவில் தான் நடந்துச்சு. இப்போ 25வது சைனாவில் தான் நடக்குது. ஸோ இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேற்கொண்டு நாளைக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.